தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
ஆறு அம்ச கோரிக்கையை,
ஆறு அம்ச கோரிக்கையை,
ஆறு அம்ச கோரிக்கையை,
ஆறு அம்ச கோரிக்கையை
காலம் தாட்டி, காலம் தாட்டி,
காலம் தாட்டி, காலம் தாட்டி,
எங்க நாள் முடிந்ததை,
எங்களால் முடிந்ததை,
எங்க நாள் முடிந்ததை,
எங்களால் முடிந்ததை,
மூணு அம்ச கோரிக்கைக்கு,
மூணு அம்ச கோரிக்கைக்கு,
மூணு அம்ச கோரிக்கைக்கு,
மூணு அம்ச கோரிக்கைக்கு
இறங்கி வந்தோம், இறங்கி வந்தோம்,
இறங்கி வந்தோம், இறங்கி வந்தோம்,
இறங்கி வந்தோம், இறங்கி வந்தோம்,
இறங்கி வந்தோம், இறங்கி வந்தோம்.
போதுமான ஆளையடு,
போதுமான ஆளையடு,
முப்பதாயிரத்துக்கு மேலாக
முப்பதாயிரத்துக்கு மேலாக
காலி பணியிடத்தை நிரப்பிடுக,
காலி பணியிடத்தை நிரப்பிடுக,
காலி பணியிடம் நிரப்பிடுக,
காலி பணியிடம் நிரப்பிடுக,
எங்கள் வேதனை தீர்த்திடுக,
எங்கள் வேதனை தீர்த்திடுக,
எங்கள் குழந்தைக்கு வேலை கொடு,
எங்கள் குழந்தைக்கு வேலை கொடு,
உங்கள் குழந்தைக்கு வேலை கொடு,
எங்கள் குழந்தைக்கு வேலை கொடு,
போக்குவரத்தை காப்பாற்று,
போக்குவரத்தை காப்பாற்று,
போக்குவரத்தை காப்பாற்று,
போக்குவரத்தை காப்பாற்று,
பெண்களுக்கு இலவச பயணம்,
பெண்களுக்கு இலவச பயணம்,
பெண்களுக்கு இலவச பயணம்,
பெண்களுக்கு இலவச பயணம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
போதுமான பஸ்ஸை எடு,
போதுமான பஸ்ஸை எடு,
போதுமான பஸ்ஸை விடு,
போதுமான பஸ்ஸை விடு. நீதி கேட்டு நடுப்பயணம்,
தமிழகம் முழுவதும் போராட்டம்,
தமிழகம் முழுவதும் போராட்டம்,
அறவழியில் போராட்டம்,
அறவழியில் போராட்டம்,
எங்களை வருத்தி போராட்டம்,
எங்களை வருத்தி போராட்டம்,
தித்திக்கின்ற பொங்கலாக,
தித்திக்கின்ற பொங்கலாக,
தித்திக்கின்ற பொங்கலாக,
தித்திக்கின்ற பொங்கலாக,
எட்டு ஆண்டுகளுக்கு பின்னாலே,
எட்டு ஆண்டுகளுக்கு பின்னாலே,
ஓய்வு பெற்ற தொழிலாளி,
ஓய்வு பெற்ற தொழிலாளி,
கொண்டாட ஏற்பாடு,
கொண்டாட ஏற்பாடு,
கொண்டாட ஏற்பாடு.
நூறு கோரிக்கை வைத்திட்டோம்,
எல்லா சங்கமும் வைத்திட்டோம்,
எல்லா சங்கமும் வைத்திட்டோம்,
ஆறு கோரிக்கை குறைத்திட்டோம்,
ஆறு கோரிக்கை குறைத்திட்டோம்,
ஆறு கோரிக்கை குறைத்திட்டோம்,
ஆறு கோரிக்கை குறைத்திட்டோம்.
நேரம் காலம் இல்லை என்று,
நேரம் காலம் இல்லை என்று,
பொங்கலுக்கு ஓட்டணும் என்று,
பொங்கலுக்கு ஓட்டணும் என்று,
மூணு கோரிக்கை குறைத்துக் கொண்டோம்,
மூணு கோரிக்கை குறைத்துக் கொண்டோம்.